Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. குடைமிளகாயை வச்சு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன் பாட் ரெசிபியாக செஞ்சு கொடுத்துடலாம். கிட்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன், நீங்கள் நார்மல் எண்ணெய் வேண்டாலும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உளுந்து. வீடியோவை பார்த்துட்டு லைக் போட மறந்துடாதீங்க, கண்டிப்பாக லைக் போடுங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு அஞ்சு அறுது சேர்த்துக்கோங்க, பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிடக்குள்ள. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த மாதிரி ரைஸுக்கெலாம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கணும். அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விட்டுறணும்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
ரைஸில் வேறு உப்பு சேர்த்துருப்போம், பார்த்து சேர்த்துக்கோங்க.
உங்கள்கிட்ட எந்த கலர் குடைமிளகாய் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு குடைமிளகாய் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். ரெண்டு பச்சை மிளகாய் பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக வதக்கி விடணும்.
ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பவுடர் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. வீட்டில் செஞ்ச சாம்பார் பவுடர் தான் இது.
சாம்பார் பவுடர் சேர்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க வேணாம். ரைஸை உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. பாஸ்மதி அரிசியில் தான் செய்கிறேன், நீங்கள் நார்மல் ரைஸ்லேயும் செஞ்சுக்கலாம். ரைஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ரைஸ் உடையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமையாஸ் கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
லன்ச் பாக்ஸுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரெசிபி இது. லாஸ்ட்டாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. Capsicum rice ready ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.